இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் துணை முதல்வரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று காலை பெரியார் திடலுக்கு 8:40 மணி அளவில் வந்து தந்தை பெரியார் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திவிட்டு பெரியார் திடலில் உள்ள MR Radha அரங்கத்தில் நடைபெற்ற நலத்திட்ட நிகழ்வுகளில் பங்கேற்றிருக்கிறார். அதனை ஒட்டிதான் அவரது பிறந்த நாளான இன்றைக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் நேற்றைக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் முதல் ஆளாக வாழ்த்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஒன்றிய அரசின் உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் இன்று பயன்பெறும் லட்சக்கணக்கான பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களும் சமூக நீதி உணர்வாளர்களும் நன்றியுடன் ஒருவரை நினைவு கூற வேண்டுமென்றால் அவர்தான் சமூக நீதி காவலர் VP Singh. அவரது நினைவு நாள் இன்று இந்தியாவின் அரசியலிலும் சமூக நீதிக்கான போராட்டத்திலும் வலுவான வரலாற்று சிறப்புமிக்க திருப்புமுனையை ஏற்படுத்தியவர் சிறப்புமிக்க விஸ்வநாத் பிரதாப் என்று அழைக்கப்படும் VP Singh அவர்கள். இந்தியாவின் 7வது பிரதமராக பணியாற்றிய இவரது நினைவு நாளில் இந்திய வரலாற்றில் குறிப்பாக தமிழ்நாட்டின் சமூக நீதி இயக்கங்களுடன் அவருக்கு ஏற்பட்டுள்ள பிணைப்பையும் இங்கே கூற வேண்டியது மிக அவசியமான ஒன்றாகும். ஆளுநர் RN ரவியின் அவதூறு பிரச்சாரத்தை கண்டித்து தமிழ்நாடெங்கும் டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அறிக்கை விடுத்திருக்கிறார்.